நேற்று சப்பாத்தி கள்ளி பழங்கள் பறிக்க போயிருந்தோம். சப்பாத்தி கள்ளி பழங்களை தவிர சில ஐட்டம்லாம் எனக்கு கிடச்சிது. அதில் ஒன்று வாட்டர் கேபேஜ். இது ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். நிறைய ஆற்றுலாம் பார்க்கும்போது வாட்டர் கேபேஜ் இருக்கவே இருக்காது. நேற்று எனக்கு ஒரு ஆற்றுல வந்து வாட்டர் கேபேஜ் கிடச்சிது. அது கொஞ்சம் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஸ்னேக் பிளான்ட்டு, இதுவும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டு வேலி ஓரங்கள்லாம் வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே என்கிட்ட இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு கொண்டு வந்தேன். நேற்று பறித்த பழங்கள் இவ்வளோ தான். ஆனால் அதுக்கு போட்ட எஃபெக்ட் நிறைய அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு போனது இந்த ஆற்று சைடு தான். அங்கேருந்து தான் இந்த வாட்டர் கேபேஜ் கொண்டு வந்தேன். அதே மாதிரி நிறைய அல்லிகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பறிக்க முடியாது, சேரும் செகதியுமாக இருந்துச்சு. அதனால் முன்னாடி ஆற்றுல அடிச்சுட்டு வந்திருந்த வாட்டர் கேபேஜ் மேட்டில் மட்டும் கிடந்துச்சு. அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஆற்றுக்குள்ளே இறங்கவே இல்லை. அப்புறம் சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்கிறது வந்து நான் வீட்டுக்கு பக்கத்துலேயே பறிக்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை, ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்கும். பக்கத்துலேயே சப்பாத்தி கள்ளி பழங்கள் இப்போ எங்கேயுமே இல்லை. நிறைய இடங்கள்ல அவங்களே அழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுவே அழிஞ்சும் போச்சு. அதனால் பக்கத்தில் சப்பாத்தி கள்ளி பழங்கள் எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு மலைக்கு போய் சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு லாங் வீடியோ போட்டிருப்பேன். சேம் அதே இடத்துக்கு தான் போயிருந்தோம். செம்ம காடு மாதிரி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தி கள்ளி செடி தெரிஞ்ச இடம் கூட இப்போ தெரியல. இந்த அளவுக்கு பாருங்களேன். இது இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ, அதில் எப்படி பளிச்சுன்னு சப்பாத்தி கள்ளி செடிகள் தெரியுது. அதுக்கப்புறம் இப்போ எடுத்த வீடியோ காமிக்கிறேன். இதில் பாருங்களேன், அந்த சப்பாத்தி கள்ளி செடியே கொஞ்சம் தான் தெரியுது. அந்த மலை வந்து இதுக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்களேன், இந்த ஏரியா ஃபுல்லாக சப்பாத்தி கள்ளி செடி இருந்தது. ஆனால் ஃபுல்லாமே மறைச்சிருக்கு. அப்புறம் அங்கே ஒரு கைவிடப்பட்ட ஒரு கூடு இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுற்றி மலைகளெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது, அமைதியாக இருக்குது, பயமாகவும் இருக்குது. எப்பயுமே வந்து அமைதியாக இருக்க இடங்கள் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு திகில் ஊட்டுற மாதிரி தான் இருக்கும். அங்கங்கே ஓநாய்களோட சவுண்டு வேறு. அப்புறம் வெள்ளை உன்னிப்பூ வந்து காட்டு சைடு போனால் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடி. இதுதான் வெள்ளை உன்னிப்பூ. இது வந்து காடுகள் சைடு, மலை சைடு மட்டும்தான் இருக்கும் இந்த உன்னிப்பூக்கள். இங்கே கிடச்சது ரெண்டே ரெண்டு சப்பாத்தி கள்ளி பழங்கள். அப்புறம் சும்மா அழகை மட்டும் ரசிச்சுட்டு கிளம்பியாச்சு. அந்த ரெண்டு சப்பாத்தி கள்ளி பழங்களும் வர வழியில் நாங்களே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே நிறைய தென்னந்தோப்புகள்லாம் இருந்துச்சு. அப்படியே நடந்து நான் எப்பயுமே எங்கே சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க போனாலும் கொஞ்சம் சுற்றி நடந்து எல்லா இயற்கையும் கொஞ்சம் பார்த்து ரசிச்சுட்டு தான் வருவேன். அப்படி பார்த்து ரசிக்கும் போது ரெண்டு மயில் தொகை கிடந்துச்சு. அதை எடுத்து பார்த்துட்டு திரும்பியும் அந்த இடத்துலையே போட்டுட்டேன். நான் போகிற நிறைய இடங்கள்ல மயில் தொகை நிறைய கிடக்கும். நான் எடுக்கிறதே இல்லை. எனக்கு ரொம்ப நாள் ஆசை நிறைய தொகைகள் வந்து சேகரித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என் கை ஃபுல்லாக முள்ளாக இருக்குது. சரி நம்ம எடுத்து அதில் ஏதாவது முள் பட்டு வீட்டுக்குள்ளே வரைக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ரொம்ப வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி பொருளாக இருந்தால் நான் எடுக்கவே மாட்டேன். அப்படியே தொகையெல்லாம் விட்டுட்டு வந்துடுவேன். அடுத்த டைம் ஏதாவது ஃப்ரீயாக போகும்போது பார்த்தா எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த மலை சைடு அதிகமாக போகவே மாட்டோம். ஏன்னா ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும். பஸ் போகிற வசதியெலாம் இல்லை. வண்டிகளில் தான் மட்டும்தான் நம்ம போய் ஆகணும். ஆனால் ரோடு வந்து ஒரு மாதிரி டங்கு டங்கு டங்குன்னு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். ஆனால் நேச்சுரலான விஷயம் எல்லாமே நம்ம அழகாக ரசிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து.
அந்த ஏரியாவை கடந்து ஒரு ஏரியாவுக்கு வரும்போது தான் ஒரு விஷயம் பார்த்தேன். ஐவிரலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடி தொங்கிட்டு இருந்துச்சு. இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு பக்கத்தில் வந்து மூக்கிரட்டை கீரை அது பாட்டுக்கு ரோட்டு சைடு குப்பையோட குப்பையாக நிறையா வளர்ந்துருந்துச்சு. இவங்க ஒரு டாக்டர், டாக்டரே வந்து குப்பையில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுதான் ஐவிரலிக்காய் அப்படிங்கிற ஒரு கொடி. இதில் வந்து விதை பார்க்குறக்கு வந்து சிவனோட லிங்கம் மாதிரியே இருக்கும் உள்ளுக்குள்ளே. இதுக்கப்புறம் வந்து ஒரு டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். இப்போ வந்து கொஞ்சம் அவசரமாக போயிட்டு இருந்தேன் அப்படின்றனால என்னால் அதை நல்லா உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ போட முடியல. ஆனால் காய்கள் மட்டும் பார்த்துக்குங்க. இது வந்து பாய்சன் அப்படின்னு சொல்லுவாங்க, சாப்பிடக்கூடியது இல்லை. ஆனால் வந்து இதில் என்ன மெடிசன் வேல்யூ இருக்குது என்னென்னலாம் எனக்கு தெரியல. ஆனால் காய்கள் பார்க்குறக்கு கொத்து கொத்தாக பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதான் பருப்பு கீரை. நம்ம சாப்பிடும்போது ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்க மாதிரி இருக்கும். பசலைக்கீரையோட ஃபேமிலி தான். அப்புறம் அந்த மலை பாருங்களேன், நான் போயிட்டு வந்த மலை, அது இங்கேருந்து பார்த்தாவே அந்த தண்ணி போகிற இதெல்லாம் தெரியுது. ஒரு சின்ன சின்ன சுனை மாதிரி இருக்கும் போல இருக்குது. அதை கடந்து வந்து தான் ஒரு இடத்துல சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க வந்தோம். அந்த இடத்துல கட்டுக்கொடியில் வந்து பூ பூத்துருந்துச்சு. அதில் தான் ஏதாவது காய் இருக்கா இல்லை அதோட பூக்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா ஃபுல்லாமே பூ தான் இருந்தது. இந்த காட்டில் சுற்றி முற்றியும் பார்த்தா ஆவாரம் பூ தான் அதிகம். பார்க்குறக்கே அப்படியே மஞ்சள் காட்டு மைனா மாதிரி அழகாக அந்த ஏரியா ஃபுல்லாக ஆவாரம் பூ தான். இந்த டைமில் நிறைய இடங்கள்ல வந்து ஆவாரம் பூ வந்து சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் உங்கள் ஏரியா பக்கத்துலலாம் இருந்துச்சு அப்படின்னா அதை பறித்து காய வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆவாரம் பூவில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. நம்ம ஃபேஸுக்கு போடலாம், டீ வைக்கலாம், அந்த மாதிரி ஹேர் ஆயிலுக்கு ரெடி பண்ணுறக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. அந்தந்த சீசனில் என்னென்ன கிடைக்குதோ அதை அதை அப்பப்போ நம்ம பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணும்போது, சிஸ்டர் நாங்களும் வில்லேஜில் தான் இருக்கோம், எங்களுக்கெல்லாம் இது தெரிய மாட்டேங்குது, உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்கீங்க. வீட்டை விட்டு வெளியே போனீங்க அப்படின்னா நான் இங்கே நிறைய விஷயங்கள் பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் தெரியும். வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க முடியாது. அது ஒரு ரீசனாக இருக்கலாம். நான் இப்போ சப்பாத்தி கள்ளி பழங்கள் தேடி போகிறதுனால தான் நான் நிறைய விஷயங்கள் பார்க்குறேன். நானும் வந்து அந்த விஷயத்தை அந்த வேலையை பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னா நானும் வீட்டோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமையும் இருக்கும். இப்போ நிறைய இடங்கள்ல வந்து ஆற்றுல தண்ணி போயிட்டே இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே அந்த நாணல் பூக்களோட பூக்களும் இந்த தண்ணீரும் பார்க்குறக்கு அந்த ஏரியா ஃபுல்லாமே அவ்வளோ நேச்சுரலாக அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் போன நிறைய இடங்கள்ல ஆற்றுல தண்ணி போயிட்டு வாய்க்காலில் தண்ணி போயிட்டு தான் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு டீ கடை. அந்த டீ கடை அவ்வளோ நீட்டாக இருந்துச்சுங்க. எப்படி சொல்கிறது, தொடச்சிட்டே இருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் சாப்பிட்டதுக்கப்புறம் தொடச்சிட்டே இருந்தார். நான் டீ சாப்பிட்டுக்கிட்டே இந்த ஏரியாவை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். உங்களுக்கு அந்த டீ கடையை காமிக்கிறேன் பாருங்களேன். ஒரு ஆறு, ஆறுக்கு பக்கத்தில் ஒரு டீ கடை செம சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி செம நீட்டாக இருந்துச்சு. அடுத்த டைம் போனால் இந்த இடத்துல திரும்பியும் டீ குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு. அந்த மாதிரி பர்ஃபெக்டாக அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாரு ஒரு சின்ன டீ கடை. அதுக்கு பக்கத்தில் வந்து ஸ்னேக் பிளான்ட்டு இருந்துச்சு. அதில் கொஞ்சம் ஒரு பத்து பிளான்ட் போல் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம வீட்டு வேலி ஓரங்களில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்னேக் பிளான்ட் வந்து அதோட இலைகள் மூலயமாவும் வளரும் போல இருக்குது. இதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
எப்போல்லாம் நான் அந்த மலை இருக்கிற ஏரியா சைடு போகிறேனோ அப்போல்லாம் இந்த நீங்கள் வீடியோவில் பார்த்த எல்லா இடம் சைடும் போயிட்டு தான் வருவேன். அதில் வந்து இந்த பழுக்காத ஒரு சப்பாத்தி கள்ளி பழம்னு சொல்லியிருப்பேன். அந்த செடி சைடும் போயிருந்தேன். நல்லா மரம் மாதிரி இருக்கும். அதில் ஒரு சிஸ்டர் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, முத்தின காய்களை வந்து கொஞ்சம் கட் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி. இருக்கிறதுலே இதுதான் நல்லா முத்தி கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இதையும் கட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்களேன். இதில் வந்து பழமே இல்லை, பழுக்கவே இல்லை. இந்த பழம் நான் பழுத்து ஒரு தடவை கூட பார்க்கல. இதை எதுக்கு சிசரில் கட் பண்ணி கீழே போடுறேன் அப்படின்னா, அவ்வளோ முள்ளுங்க. இதை சிசரில் கட் பண்ணி போடும்போதும் என் கையில் முள் குத்திடுச்சு. ஏன்னா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், சின்ன சின்னதாக டாட் டாட்டாக இருக்கு பாருங்களேன். அது ஃபுல்லாமே பயங்கரமான முள், எடுக்கிறது ரொம்ப சிரமம், டஸ்ட்டு மாதிரி இருக்கும். அப்படி எடுத்தும் என் கையில் எப்படி குத்துச்சுனே தெரியல. நானும் ரெண்டு வருஷமாக பார்க்குறேன், இந்த சப்பாத்தி கள்ளியில் ஒரு பழமாவது பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி பார்க்கவே முடியல. அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன வாய்க்கால், அதில் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. சரி இறங்கி கைகாலெலாம் கழுவிட்டு அப்படியே இதோட நம்ம பயணத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கைகால் கழுவ ஆரம்பிச்சிட்டோம். காலையில் ஒரு பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி சாயங்காலம் ஒரு நாலு மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரக்கு. நம்மளுக்கு கிடைச்ச சப்பாத்தி கள்ளி பழங்கள் வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவு தான். ஆனால் கை காலில் முள் தான் பயங்கரமாக குத்திருச்சு. அடித்த மழைக்கு பயங்கரமான வெயிலுன்னு சொல்லலாம்.